திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காந்திகிராம் கிராமிய பல்கலைக்கழகத்தில் புலனாய்வு உள்ளிட்ட பணிகளுக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது குறித்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். காந்திகிராம் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி பணிகளுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. மொத்தமாக மூன்று காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர், ரிசர்ச் ஃபெல்லோ இரண்டு என மொத்தமாக மூன்று காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் அறுபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். பல்வேறு பிரிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் ஏதானும் ஒரு பிரிவில் முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் மற்றும் பணி அனுபவம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபீல்டு இன்வெஸ்டிகேட்டர் பதவிக்கு ரிசர்ச் ஃபெல்லோவை பொறுத்தவரைக்கும் முதுநிலை பட்டத்துடன் குறைந்தபட்சம் ஒரு வருட பணி அனுபவம் பெற்றவர்கள் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாது ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் G I R H F W T dot O R G என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் முப்பதாம் தேதி.